கடகராசி உடையவங்களுக்கு செல்வ செழிப்பு, குபேரத்தன்மை பெறும் அமைப்பு என்ன? எந்த கோயில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரம், பணம், நல்ல குடும்பம், வாக்கு. அப்போ இரண்டாம் பாவம் ரீதியாக இதெல்லாம் அம்சம் ரொம்ப முக்கியம். இப்போ இப்போ ஆல்ரெடி சார் பணம் வரவுக்கு உண்டான நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ பணம் லாக் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு பணம் தேவை இருக்குது, கடன் இல்லாமல் வெளியே வரணும், சொத்து சுகங்கள் வாங்கணும், சமுதாயம் முன்னாடி ஒரு கௌரவமாக வாழணும். ஆயிலை நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை என்ன?
கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்தை தரக்கூடிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, இதை எங்களுக்கு சொல்லி. குபேர நகரம்னு ஒன்று இருக்குது, அதாவது குபேரன் வாழக்கூடிய இடம். அங்கே எல்லாமே தங்கம்தான். அந்த வழிபாடு இதைத்தான் நீங்கள் வழிபாடாக பண்ணணும்.
அந்த அளவு
இது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் தனி. இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா நாற்பத்தி நாலு வாரத்திலேருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், குபேர சம்பத்து ஏற்படும்.
உங்களுக்கு கடமையும் வளர்ச்சியும் கொண்ட கடகராசி அன்பர்களே, பொதுவாக அந்த கடகராசிக்கு நிறைய சிறப்பு பலன்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த ராசி தத்துவம் நல்லாயிருக்கும். போன வருஷம் இருந்த அந்த அஷ்டமச்சனி வச்சு பேசக்கூடாது. பொதுவாகவே இது வளர்ச்சி பெறும் ராசியில் ஒன்று. கடகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் உறுதியாக எப்பேற்பட்ட சொத்து சுகங்கள், ஹெல்த்தெல்லாம் டெவலப் பண்ண கடகராசி ரொம்ப முக்கியம். இதில் தீய கிரகம் இருந்தால் தான் நம்ம வேறு பலன் சொல்லுவோம். இன்றைக்கி டாபிக் என்னை பற்றி பேச போகிறோன்னா, கடகராசி உடையவங்களுக்கு செல்வ செழிப்பு, குபேரத்தன்மை பெறும் அமைப்பு என்ன? எந்த கோயில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரம், வீட்டில் கை ஒரு கீ செயினோ ஒரு கையில் ஒரு பொருளோ வச்சுக்கும் பொழுது அவங்களுக்கு செல்வ செழிப்பை மீட்டெடுக்கும் தன்மை என்ன அப்படின்னு தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். அடுத்து இது நட்சத்திர ரீதியான தன்மைகள். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு சில சிறப்பு பலன்கள் கொடுக்கும். அது குறிப்பாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அந்த நட்சத்திரத்தை பண்ணும்போது இன்னும் வலிமையாக இருக்கும். நிறைய பேர்த்த லக்னம், தசாபுக்தி இந்த அம்சத்தில் எடுக்கும்போது ரொம்ப வீரியமாக இருக்கும். பட் இது வேலை செய்யும். இதையும் செயல்படுத்தி பாருங்கள். அப்புறம் கடன் அடைக்கும் வழிவகைகள் என்ன, அதெல்லாம் தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த கேள்விகள் சந்தேகங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கடகராசி அப்படின்னாலே தாய்மை உணர்வும் உண்டு, கடமை உணர்ச்சியும் உண்டு, ரெஸ்பான்சிபிள் ராசி, இமோஷ்னலாக ராசிங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன ஒரு குறை, அதாவது அவமானம் இது மாதிரி வந்தால் தாங்க மாட்டாங்க. அதற்கு சரி செய்ய போராடி ஜெயிக்கக்கூடிய ராசியில் இது. எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இவங்களுக்கு வெல்லக்கூடிய அமைப்புகள் இயற்கையாக உண்டு. அதற்கு மூணு ஆதாரமாக ஒரு இவங்களுக்கு தேவைப்படுது பணம், நல்ல குடும்பம், வாக்கு. அப்போ இரண்டாம் பாவம் ரீதியாக இதெல்லாம் அம்சம் ரொம்ப முக்கியம்.
இதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு ஜாதகருக்கு பணம் வரும் வகைகள் சில தாங்க இருக்குது. அப்போ பண வரவு ஸ்தானம் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இதெல்லாம் பண வரவு ஸ்தானங்கள். இந்த வகையில் தான் ஒரு ராசியினருக்கு பணத்தை ஈர்க்க முடியும். அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னா பேச்சின் மூலமாக, குடும்பத்தின் மூலமாக, கையில் இருக்கிற பணத்தை குறிக்கும், நகை, இதெல்லாம் அவன் குடும்பம் கட்டுக்கோப்பாக ரெண்டாம் இடம் முக்கியம். அப்போ ஒருத்தருக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் உழைக்காத வருமானம், வாடகை வருமானங்கள், இன்ட்யூஷன் மூலம் வர ஷேர் மார்க்கெட், அதெல்லாம் அஞ்சாம் பாவம். அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் பாவம். எட்டுங்கிறது உழைக்காத வருமானம், ஆனால் முன்னாடி உழைச்சதுக்கு உண்டான பலன், இல்லை கேட்டு வாங்குறது அப்படின்னு அர்த்தம். அப்போ எட்டாம் பாவம் என்ன சொல்கிறது? Insurance, fixed deposit, L I C, dowry, அப்புறம் பென்ஷன், இதெல்லாம். பென்ஷன்லாம் கேட்டு வாங்க வேண்டியதாயிருச்சு. அந்த மாதிரி கேட்டு வாங்கக்கூடிய அம்சம் இதெல்லாம் வருது. பதினொன்றாம் அனைத்து வகை லாபம், எந்த துறையில் வேணால் லாபமாக இருக்கலாம். சார் கமிஷன் வகை வருமானம் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு வகையில் வருமானம் வந்துடுது, போஸ்டிங் போட்டதில் வருமானம் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு எந்த வகை வருமானம் பதினொன்று தான். அப்போ ஒரு சில பாவத்துக்கு ஒருத்தருக்கு ஒன்று ரெண்டு பாவங்கள் கெட்டால் கூட மீதி ரெண்டு பாவத்தை வச்சு பண வரவை கொண்டு வந்துடலாம். ஆக மொத்தம் இவங்களுக்கு பண வரவு அனைவருக்கும் உண்டு. எதிலிருந்து பணம் வருங்கிறது முக்கியம் ஃபஸ்ட்டு. இப்போ ஆல்ரெடி சார் பணம் வரவுக்கு உண்டான நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ பணம் லாக் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு பணம் தேவை இருக்குது, கடன் இல்லாமல் வெளியே வரணும், சொத்து சுகங்கள் வாங்கணும், சமுதாயம் முன்னாடி ஒரு கௌரவமாக வாழணும். பொதுவாகவே மற்றவங்க நம்மளை அவமானப்படுத்தும் சூழ்நிலை இல்லாமல் இருப்பதே சிறந்ததாக இருக்கும். அப்போ வீட்டுக்கு அத்தியாவசிய பொருட்கள், குடும்ப சூழ்நிலைக்கு பணங்கள் தேவைப்படுகிறது, குழந்தைகளை படிக்க வைக்க, அதற்குண்டான வழிவகைகள் என்னென்னு பார்ப்போம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வருமானத்துக்கு மிஞ்சி கடனை வாங்கிட்டு மீண்டு வர முடியாமல் தவிச்சாங்க. இப்போ அதற்குண்டானது பார்த்துருவோம். முதல்ல ஒவ்வொரு ராசி தன்மையும் பார்ப்போம். முதல்ல கடகம், இந்த ராசியினர் பண வரவை ஈர்க்கும் மந்திரம் அவங்களுக்கு உண்டான சூட்சமத்தை சொல்லிடலாம். இவங்களுக்கு பண வரவை ஈர்க்கக்கூடிய அம்சங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா அர்த்தநாதீஸ்வரர், சிவன் பார்வதி ரெண்டும் சேர்ந்த அம்சம் இருக்கும் இல்லையா, இதை வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே கண்கூடாக தெரியும். ஒரு பத்து நாளே மாறுதல் தெரிஞ்சிடும். அப்போ திருச்செங்கோடு இல்லை உங்களுக்கு தெரிந்த எந்த கோயில் வேணால் இருக்கலாம், ஆண் பெண் இருவரும் சேர்ந்திருக்கிற அந்த மாதிரி இருக்கிற சிவன் அம்சம் வழிபாடு செய்ய செய்ய அர்ச்சனையோ ஏதோ உங்களுக்கு மனதுக்கு தெரிந்த பண வரவை ஈர்க்கும் கண்டிப்பாக.
கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்தை தரக்கூடிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, இதை எங்களுக்கு சொல்லுங்கள் சார். ஏன்னா நாங்கள் கடகராசியில் பிறந்துட்டு ஏகப்பட்ட கஷ்டத்தை நான் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக அஞ்சு வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம். அவமானம், பணக்கஷ்டம், குடும்ப ஒற்றுமையின்மை, இப்படி நிறைய அனுபவிச்சிட்டோம். இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்கான பதிவு தான் இந்த கடகராசிக்கான பரிகாரம். இந்த கடிக கடகராசிக்கான குபேர சம்பத்தை தரும் வழிபாடு.
உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுக்கு உண்டான கிழமை திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமைக்கும் நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். சார், வில்வ மாலை சாற்றி வழிபடலாம், எத்தனை நாளைக்கு வழிபடுறது? நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டீங்க, நாங்கள் பாட்டுக்கு எத்தனை நாள், ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. சிவனை பொறுத்த வரைக்கும் ஏகாதசம் அப்படிங்கிறது வந்து பதினொன்று. நீங்கள் வந்து பதினொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தைந்து, அறுபத்தாறுன்னு மல்டிபிள்ஸ் ஆஃப் லெவனில் பதினோரு வாரம், இருபத்தி ரெண்டு வாரம், முப்பத்தி மூணு வாரம், நாற்பத்தி நாலு வாரம், ஐம்பத்தஞ்சு வாரம்ன்ட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பதினோரு வாரத்துக்கு திங்கட்கிழமை என்று வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் சிவன் கோயிலில் போனீங்கன்னா அங்கே வில்வ அர்ச்சனையும் பண்ணக்கூடிய வகையில் நீங்கள் முயற்சி எடுத்தால் நல்லது. ஏன்னா வில்வார்ச்சனை செல்வது, வில்வத்தை சமர்ப்பணம் செய்வது கோடி பாவங்களை போக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால் வில்வ வில்வார்ப்பணம் அப்படிங்கிறது வந்து விசேஷம். அந்த வில்வத்தினால் மாலை சாற்றி வழிபட வேண்டும். நீங்கள் திங்கக்கிழமை போகிறீங்கன்னா சனி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த வில்வத்தை மரத்திலிருந்து பறித்து நகத்தை வச்சு கிள்ளக்கூடாது, கையால் தான் பறிக்கணும். இப்படி தான் பறிக்கணும். இப்படி நகத்தை வச்சு கிள்ளக்கூடாது, கத்திரிக்கோளால் வெட்டக்கூடாது. அப்படி பறித்து அதை அந்த வில்வம் எப்படி இருக்கணும்னா மூன்று கண் மாதிரி இருக்கும். ரெண்டு கண் இப்படி ரெண்டு இலை இருக்கும், மேலே ஒரு இலை இருக்கும். இதற்கு பெயர் வில்வம்னு பேர். மூன்று கண்களை கொண்ட சிவபெருமானை குறிக்கும் அந்த அடையாளம். அந்த வில்வ இலையை மாலையாக சா வழிவ மாலையாக கோர்த்து அதை திங்கட்கிழமை அன்று காலையில் சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட வேண்டும். இது முதல் வழிபாடு. இதைத்தான் நீங்கள் வழிபாடாக பண்ணணும். இது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் தனி. இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், குபேர சம்பத்து ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை பண்ணுறது கோயிலில் போய் பண்ணுவீங்க. இதை தவிர வீட்டில் ஒரு சில விஷயங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நல்ல கருஞ்சிகப்பு துணி, நல்ல டார்க்கு, இந்த மெரூன் கலர்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கிரிம்சன் கலர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், டார்க்கு கலர் ரெட்டு, கருஞ்சிகப்பு கலர், அப்படி இல்லைன்னா மஞ்சள் துணி. இது இந்த கருஞ்சிகப்பு கலர் பட்டு துணியாக இருந்தாலும் சரி, இல்லை மஞ்சள் துணி பட்டு துணியாக இருந்தாலும் சரி, இல்லை காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, பாலிஸ்டர் அவாய்ட் பண்ணுங்கள். பட்டு துணி அல்லது காட்டன் துணியில் மஞ்சள் கலரில் இருக்கணும், இல்லாட்டி கருஞ்சிகப்பு இருக்கணும். இந்த ரெண்டு துணியில் ஏதாவது ஒரு துணியை எடுத்து அதை நல்லா அகலமாக ஒரு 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 ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லுவாங்க, ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர், அதை எடுத்துன்னு வந்து அருகம்பில் பொடி, அருகம்பில்லு வச்சாலும் சரி, அருகம்புல் பொடி வச்சாலும் சரி, மருதாணி விதை அல்லது மருதாணி விதை பொடி, அது கூட வில்வ வில்வ பொடி, வில்வ பொடி, மருதாணி பொடி, மருதாணி விதைப்பொடி, வில்வப்பொடி மற்றும் அருகம்பில் அல்லது அருகம்பில் பொடி. அருகம்பில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் காஞ்சி போயிடும். அதை வந்து நல்லா உட அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடஞ்சி போயிடும். இல்லை அருகம்பில் பொடியை நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சும் போடலாம். இதோட இந்த மூன்று ஐ மூன்று பொடிகளையும் அந்த இதில் மஞ்சள் துணிலையோ கருஞ்சிகப்பு துணிலையோ அதை வச்சு அதில் வைக்கும்போது என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பரில் வச்சு வைக்கணும். ஏன் அப்படின்னா அப்படியே வச்சிங்கன்னா அந்த துணியில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் மூலமாக அது கீழே கொட்டும். அது கீழே கொட்டக்கூடாது, சிந்தக்கூடாது. அதனால் ஒரு பேப்பரில் கவர் மாதிரி பண்ணி அதில் இந்த மூன்று பொடிகளையும் போட்டு நல்லா பேக் பண்ணிவிட்டு அந்த பேக்கிங்கை ஒரு மஞ்சள் துணியிலையோ மஞ்சள் பட்டு துணியிலையோ கருஞ்சிகப்பு பட்டு துணியிலையோ வச்சு கூட வந்து இருபது ரூபா இல்லாட்டி நூற்றி ஒரு ரூபா இல்லாட்டி இரநூறுவா இந்த கணக்கில் டோட்டல் வந்து இரண்டு வரணும். அந்த கணக்கில் அதுக்குள்ளே வச்சு அதை நன்றாக முடிந்து உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைக்கணும். வடகிழக்கு மூலைங்கிறது வந்து நார்த் ஈஸ்ட் மூலை. அந்த இடம் எப்போவுமே வீட்டில் சுத்தமாக தான் இருக்கணும். அந்த இடம் வந்து இது வந்து பெட்ரூம்லேயும் வைக்கலாம் வடகிழக்கு மூலையில், ஹாலில் வடகிழக்கு மூலையில், இல்லை உங்கள் கிச்சனில் வடகிழக்கு மூலையில், இல்லை உங்கள் சுவாமி சந்நிதி இருக்குன்னா அந்த சுவாமி சந்நிதியில் வடகிழக்கு மூலையில் இந்த இந்த மூட்டையை வச்சிடணும். இதை எடுக்கவே கூடாது. கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை நாள் இந்த வில்வ மாலை சாற்றி வழிபடுறீங்களோ அது வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் பதினோரு வாரம் வைக்கிறீங்க அப்படின்னா பதினோரு திங்கக்கிழமை வழிபாடு பண்ணுறீங்கன்னா இந்த பதினோரு திங்கக்கிழமை இந்த வில்வ மூட்டையை இந்த மூட்டையை எடுக்கக்கூடாது. பதினோரு வாரம் இருபத்தி ரெண்டு வாரம்னு போயிட்டே இருக்கலாம். இது கண்டினியூஸாக போகும்பொழுது நீங்கள் ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு வாரம் முடியும் பொழுதும் இந்த இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய அந்த பொடிகளை எடுத்து நீங்கள் ஏரியில் போயிட்டு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக பொடியை வச்சு மறுபடியும் பேக் பண்ணி வைக்கணும். இதை செய்வதன் மூலமாக மேக்சிமம் நீங்கள் ஒரு நாற்பத்தி நாலு வாரம் பண்ணினீங்கன்னா நாற்பத்தி நாலு வாரத்திலேருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், குபேர சம்பத்து ஏற்படும்.
குறிப்பாக எப்போயுமே எந்த ஒரு சிவன் கோயில் இவங்க போனாலும் சிவனை வழிபட்டால் உடனே சக்தி வடிவத்தை அவங்களையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் வரணும். ஏன்னா சிவன் சக்தி ரெண்டுமே சேர்ந்து தான் இவங்களுக்கு பண வரவு, குடும்ப ரீதியாக அனைத்து சுபிட்சம் வரும். ரைட். அடுத்த ஒரு கோயில் பரிகாரம் ஜலகண்டேஸ்வரர். அப்போ கடவுள் பேர் ஜலகண்டேஸ்வரராக இருக்கணும், இல்லை சோமேஸ்வரராக இருக்கணும், இந்த சிவனாக இருக்கும். அவங்க மொத்தம் சிவன் தன்மை இவங்களுக்கு பணத்தை கொடுக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரைட். அப்போ இந்த சிவன் இந்த அம்சம்லாம் பண்ணலாம். சார் இந்த மாதிரி எங்களுக்கு கோயிலுக்கு போக முடியல, ஒரு சில தீட்டு காலமாக இருக்குது, அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? அப்போ கோதுமை தானம், கோதுமை உணவை தானமாக கொடுத்தல், மற்றவங்களுக்கு அந்த மாதிரி அதில் செய்யப்பட்ட உணவை தானமாக கொடுக்கறது ஒன்று. ரைட். அடுத்து சிவனடியார்களுக்கு சிவன் சிவன் சம்பந்த கோட்டப்பட்ட கோயில் அருகில் இருக்கிற தானம் கொடுத்தல், இதெல்லாம் செய்யும்போது உணவு தானம் கொடுக்கறது தீட்டு இருந்தாலும் தவறு இல்லையே. அப்போ இந்த தானங்கள் கொடுக்கும்பொழுது நிச்சயமாக இவங்களுக்கு செல்வ செழிப்பை ஒரு தூண்டுதலாக இருக்கும். ரைட். இப்போ பார்த்துட்டோம். இதில் நட்சத்திர ரீதியாக இருக்கிற அம்சத்தை பார்ப்போம். ஒவ்வொரு நட்சத்திரம் பார்த்துப்போம்.
இப்போ புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிறவங்க பணம் இருக்கக்கூடிய விஷயம்னா முதல்ல இவங்க பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி அம்மன், அம்மன் நிறைய அம்மன், கௌமாரி எக்கச்சக்கமாக அம்மன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க மகேஸ்வரி அப்படிங்கிற அம்பாளை வழிபாடு செய்ய பண வருவாய் உண்டு. அடுத்து வாழ்வில் ஒரு முறையாக கொச்சனூர் போயிட்டு வந்துடணும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க கொச்சனூர், கொச்சனூர் பார்த்திங்கன்னா சனியோட கோயில்கள் நிறையா இருந்தாலும் தேனி அருகில் மாவட்டத்தில் இருக்கிற குச்சனூர் என்ற ஸ்தலத்துக்கு சென்று, குறிப்பாக திங்கட்கிழமை, திங்கக்கிழமை நிறைய பேர் போக மாட்டாங்க, சனிக்கிழமை தான் கூட்டமாக இருக்கும். நான் சொல்கிற திங்கக்கிழமை இல்லை ஞாயிறு இதில் போய் அந்த பரிகாரங்கள் சனீஸ்வரர் தரிசனம் செய்துட்டு வர பண வருவாய் உண்டு. அப்போ இந்த கோயில் பரிகாரங்கள் பலிக்குமானு நிச்சயமாக பலிக்கும். அடுத்து சுப்பிரமணியர் எந்திரம், எந்த இடத்துல சுப்பிரமணிய எந்திரம் இருக்குது, இதை வழிபாடு செய்ய அரச மரம், அரச மர இலையோ அரச மர பட்டை இதெல்லாம் இவங்களுக்கு வசீகரத்தை கொடுக்கும். இன்னும் சொல்லலாம், பெண் ஆடு, அதில் ஆடு குட்டியோடு இருக்கிறது, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வாழ்வில் வெளிச்சம் வெற்றி நிச்சயமாக வரும். அடுத்தது பூச நட்சத்திரக்காரங்க, சார் எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு நிச்சயமாக. இப்போ பூச நட்சத்திரத்துக்காரங்க இவங்களுக்கு நிறைய பலன்கள் இருக்குது, நிறைய வளர்ச்சி வெற்றி இது மாதிரி வர்றதுக்கு நிறைய கோயில்கள், கோயில் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நிச்சயமாக உண்டு. அப்போ இவங்களுக்கும் ஒரு சில கோயில்களை கொடுக்க போகிறோம், அதில் தவறாமல் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ இந்த பூச நட்சத்திரக்காரங்க வழிபடுவது பிராமி, இந்த அம்சம் பிராமி அப்படிங்கிற கடவுள் வழிபாடு, இதை செய்யும் பொழுது வாழ்வில் மிகுந்த வளர்ச்சி வெற்றி. அதில் பாலாபிஷேகத்தை பார்க்குறது, ஏதோ ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் கொடுத்துருங்க, தயங்காமல் சார் பாலாபிஷேகம் இந்த கோயிலுக்கு பால், எந்த கோயிலில் வேணா இருக்கலாம், பாலாபிஷேகம் கொடுப்பது சிறப்பு. வாழ்வில் ஒரு முறையாக திருப்பரங்குன்றத்துக்கு திருப்பரங்குன்றம் முருகர் தரிசனம் செய்து விட்டு வரும் பொழுது நிச்சயமாக இவங்களுக்கு பணம் இருக்கும், வசியம் அந்த கோயிலில் இவங்களுக்கு இருக்குது. யாருக்கு? பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. அடுத்து கணபதி எந்திரம், நிறைய எந்திரம் இருக்குது, லட்சுமி குபேர எந்திரம், சுப்பிரமணிய எந்திரம் மாதிரி. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இருக்கிறது பார்த்திங்கன்னா கணபதி எந்திரம். இதெல்லாம் வைக்கும் பொழுது பணத்தை வசீகரிக்கும். அப்போ நாக தேவதைகள் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது வாழ்வில். இதில் எது முடியுமோ அதெல்லாம் கும்பிட்டுட்டு வர வர இவங்களுக்கு வளர்ச்சி வெற்றி நிச்சயம். அடுத்து ஆயிலை நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை என்ன, எது பண்ணால் வளர்ச்சியாக இருக்கும், இவங்களுக்கு உண்டான வழிபாடு என்ன? இவங்களுக்கு கௌமாரி அம்மன், கௌமாரி அந்த அப்படிங்கிற தெய்வம் வழிபாடு. நிறைய சிறு தெய்வத்தை வருவாங்க. இந்த தெய்வம் தான் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பை கொடுக்க தயாராக இருக்குன்னு சொல்லலாம். தயிர் அபிஷேகம் வரும், அதில் பாலபிஷேகம் மாதிரி இந்த தயிர் அபிஷேகம் இந்த ஆயில் நட்சத்திரம் தயிர் அபிஷேகம் நிச்சயமாக செஞ்சாகணும். அடுத்தது சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சிதம்பரம் வழிபாடு, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய இவங்களுக்கு வளர்ச்சி, வெற்றி. அடுத்து இவங்களுக்கு உண்டான எந்திரம் இருக்குங்க, லக்ஷ்மி நரசிம்மர் எந்திரம், நரசிம்மர் வழிபாடு. இதெல்லாம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு ஒரு செல்வ படிநிலைக்கு உண்டான கால சூழ்நிலையாக இருக்குது. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கடனை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, வாழ்வில் மீண்டு வருவது, திருமணத்துக்கு உண்டானது, செல்வ செழிப்பை பெற, பொது தொழில் ஆரம்பிக்க இதெல்லாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ இந்த கடகராசிக்காரங்க கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய வழிபாடுகள், வழிமுறைகள் என்னென்ன, எந்த கோயில் குளங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். இது ராசி அம்சத்தில் லக்னம் மற்ற அம்சத்தை அது ஜாதகமாக பார்த்தா தெரியும். பட் இதில் சொல்லுவோம். இவங்களுக்கு முதல்ல அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. ஃபஸ்ட்டு அஷ்டலட்சுமியில் சந்தான லட்சுமின்னு ஒன்று இருப்பாங்க, ஒருத்தங்க இருப்பாங்க. மற்றும் வித்யாலட்சுமி. இந்த ரெண்டு அம்பா ரெண்டு லக்ஷ்மியை விட்டுறக்கூடாது. வித்யாலட்சுமி, சந்தான லட்சுமி. இதை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு செல்வ நிலை வந்துகிட்டே இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த ஆய இந்த குறிப்பாக அந்த கடகராசிக்காரங்க தவறாமல் அட்சய திதி அன்று நகை வாங்க வேண்டிய அம்சம் இந்த கடகராசிக்காரங்க. என் குடும்ப உறவிலே ஒருத்தங்களுக்கு எப்பவுமே அட்சய திதி அன்று நாங்கள் வாங்குவோம். குறிப்பிட்ட அவங்கள காசை கொடுத்து வாங்க வைப்போம். அப்போ அவங்களுக்கு அந்த ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான் எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்துகிறத அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ அட்சய திதி அன்று ஒரு நகை வாங்கி வைப்பது, இதெல்லாம் அவங்களுக்கு வளர்ச்சி, வெற்றியை கொடுக்கும். அப்போ இவங்களுக்கு இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, வித்யா அப்படின்னு ஒரு பெயர், வித்யாங்கிற பெயராக இருக்கலாம், லட்சுமியாக இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அஜய், விஜய், இந்த மாதிரி மாடர்ன் இந்த பேர் அம்சம் கொண்ட நண்பர்களாக இருக்கும். இவங்க இவங்களோட பேசுகிறது, இவங்க மூலம்லாம் பண வருவாயெல்லாம் வரக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. இந்த தத்துவம் அந்த அடிப்படையில். அப்போ இவங்களுக்கு இந்த கடனை அடைக்க இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் ஆகும். முதல் முதல்ல இது பார்த்திங்கன்னா விஜயா பேங்க்கில் லோன் வாங்கி கடன் அடைங்க. அந்த ஏன்னா விஜயா பேங்க் லோன் அடைச்சிடலாம்னு சொன்னோம். இப்போ விஜயா பேங்க் கிடையாது, கனரா பேங்காக மாறி இருக்கும். சொல்கிறேன், இந்த மாதிரி பரிகாரமும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு புரிதலுக்காக.
குபேர நகரம்னு ஒன்று இருக்குது. அதாவது குபேரன் வாழக்கூடிய இடம். அங்கே எல்லாமே தங்கம்தான். அந்த அளவுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முத்து, அதாவது அங்கெல்லாம் மரத்தில் வந்து முத்து காய்க்கும். அதாவது அந்த இடத்தினுடைய வன வனப்பை சொல்லக்கூடிய விஷயந்தான் இந்த தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லாம். அது மாதிரி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது எத்தனை நாள் பண்ணணும்னு சொன்னோன்னா பதினோரு திங்கள், இருபத்தி ரெண்டு திங்கள், இல்லாட்டி முப்பத்தி மூணு திங்கள், நாற்பத்தி நாலு திங்கள்னு அத்தனை திங்கள் கிழமைகள் இந்த வழிபாடை செய்வது, சிவனுக்கு வில்வ மாலை சாற்றி வழிப வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாத வாய்ப்பை ஏற்படுத்தும். சரி, நீங்கள் கேட்கலாம், சார் குபேர சம்பத்துன்னா குபேர நகரம்னு ஒன்று இருக்குது. அதாவது குபேரன் வாழக்கூடிய இடம். அங்கே எல்லாமே தங்கம்தான்.
சார் நான் எதுக்கு சார் பதினோரு வாரம் பண்ணோம், நான் ஏன் ஒரு வாரம் பண்ணக்கூடாதுன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் இருக்குது. அந்த டைம் ஃப்ரேம் எல்லாமே டைம் பேஸ்டு தான், டைம் பவுண்டு. நம்ம இதில் வந்து டைம் பவுண்டு இருந்தால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். எனக்கு டைம் ஃப்ரேம், நான் நான் வந்து வேலை பண்ணுவேன், இல்லை ஒரு ஒரு சின்ன விஷயம், நான் ஒரு ஒரு நோட்டில் லெட்டர் எழுதுவேன். அந்த லெட்டரை வந்து ஒரு நாள்லேயும் எழுதலாம், ஒரு வாரத்தில் எழுதலாம், ஒரு மாதத்தில் எழுதலாம். ஒரு ஒரு எழுத்து எழுதிட்டு அதை வச்சிடுறது, இப்படிலாம் கிடையாது. ஏன் நம்ம கிரிக்கெட்டில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு இருபது ஓவர்ஸ் சொல்கிறோம், ஏன் ஐம்பது ஓவர்னு சொல்கிறோம்? ஏன் அது வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஆடலாம் சார், நாங்கள் ஒரு டீம் ஜெயிக்கிற வரைக்கும் ஆடிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. Twenty twenty overs, ten ten overs, இல்லாட்டி ஒரு அறுபது பால், இந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சு தான் விளையாடுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பதினொன்றுங்கிறது வந்து உங்களுக்கு விசேஷம். ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு ஏகாதசம்ங்கிறது விசேஷம். அந்த சிவபெருமானுக்கு உண்டான பதினோரு வாரங்கள், பதினோரு திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு சிவ ஸ்வரூப சிவ சிவஸ்வரூபத்திற்கு நீங்கள் வில்வ மாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் உங்களுடைய குபேர சம்பத்துக்கு உண்டான தகுதியை வளர்த்து கொள்வதற்கும் அதன் மூலமாக வரக்கூடிய பணப்பொழிவை பாதுகாக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இதை பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம், ஏன்னா வில்வத்தில் அது சிவன் இருக்கார், வில்வத்தில் தான் மகாலட்சுமி இருக்கா. ஸோ வில்வத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து மாலை கட்டி அதை கொண்டு போயிட்டு நீங்கள், ஆனால் நீங்கள் கட்டணும், நீங்கள் பூக்கார மட்டை கொடுத்து கட்டினீங்கன்னா கூடாது. அவங்கக்கிட்டேருந்து மா வில்வத்தை இலைகளாக வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் மாலையாக கட்டி வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சம்பத்து ஏற்படும், குபேர சம்பத்து ஏற்படும். சப்போஸ் அவங்க மாலை கட்டி விற்கிறாங்க, நான் வந்து ஒரு ஐம்பத்தோரு ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த போர்ஷன் மட்டும்தான் சம்பத்து வரும், மீதி குபேர சம்பத்து அவங்களுக்கு போகும். ஏன்னா அவங்களுடைய பங்கும் இதில் இருக்குது. அதனால் அடுத்தவங்களுக்கு சம்ப சம்பத்தில் மக குபேர சம்பத்தில் நான் பங்கு தரமாட்டேன்னு நினைக்கிறவங்க நீங்களே வில்வ வில்வ இலை இலைகளை பறித்து நீங்களே மாலை கட்டி நீங்களே அதை கொண்டு போய் குருக்களிடமும் கொடுத்து சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு குபேர சம்பத்து மட்டுமல்லாமல் பணப்புழக்கம், மகாலட்சுமி கடாட்சம் கெட்டும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி.